கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது.
நாம எல்லாருமே கோவில் கும்பாபிஷேகத்துல மட்டும்தான் கருடனை பார்த்திருப்போம். ஆனா ஒரு தனிப்பட்ட மனிதரோட இறுதி சடங்குகளை பார்க்கறது இதுவே முதல் முறை. ஒரு மனிதன் எப்படி வாழணுங்கிறதுக்கு உதாரணமும் கேப்டன் அவர்கள் தான். இப்படிதான் இறக்கணும் அப்படிங்கிறதுக்கும் கேப்டன் அவர்கள் மட்டும்தான் உதாரணம். ஒரு மனிதன் இறந்தா உறவினர்கள் அழலாம், அவனை சுற்றி உள்ள கலைஞர்கள் அழலாம், ஏன் ரசிகர்கள் கூட அழலாம். ஆனா மற்ற உயிரினங்கள் கூட அஞ்சலி செலுத்துறத நான் இப்பதான் முதல் முறையா பாக்குறேன். இனிமேல் பாப்பனான்னு கூட என் வாழ்க்கையில தெரியல. ஒரு முறையாவது வாழ்க்கையில புண்ணியம் பண்ணியிருக்க மாட்டான்னு ஏங்குற மக்களுக்கு மத்தியில தன் வாழ்க்கையவே புண்ணியமா வாழ்ந்துட்டு போயிருக்காரு. ஒரு சிலரோட இழப்பு மட்டும்தான் ஏதோ நம்மளையே இழந்த மாதிரியும் நம்ம குடும்பத்துல ஒருத்தரை இழந்த மாதிரியும் இருக்கும். கடவுளுக்காக நேர்ந்துகிட்டு போட்ட மாலையை கழட்டி வைக்கிறதும், அவரோட உருவப்படத்துக்கு தன்னோட சொந்த வீட்டிலேயே அஞ்சலி செலுத்துறதும், எந்த ஒரு ஹாலிவுட் படத்துலயுமே நடிக்காம சைனா வரையும் அவரோட பேர் போயிருக்கிறதையும் பார்க்கும்போது ரொம்பவே நெகிழ்ச்சியா இருக்கு. கம்பெனியில யாராவது உயிர் இழந்துட்டா கூட 2 நிமிஷம் மௌன அஞ்சலி தான் செலுத்துவாங்க. ஆனா ஒருத்தரோட உருவப்படத்தை வச்சு அஞ்சலி செலுத்துறது இதுவே முதல் முறையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
18 கிரிவலம் சுத்துனே அந்த சிவன் கூட அவரை கை விட்டுட்டாரு. நல்லவனை எங்கயா போய் நம்ம தேட போறோம்? மார்கழி மாசம் போயிருக்கீங்க, ஸ்ட்ரைட்டா சொர்க்கத்துக்கு போக போறீங்களா? எங்களை எல்லாம் நரகத்துல விட்டுட்டு.
பெண்களால ஈஸியா அழுக முடியும், ஆனா எல்லாருக்காகவும் பெண்கள் அழுக மாட்டாங்க. இவரு கடந்த ஒரு சில வருஷமா எந்த ஒரு கட்சி நிகழ்வுகளையோ இவர் ஆக்டிவாவோ இல்லை. அப்படி இருந்தும் இன்னைய அளவும் பெண்கள் அழுகுறாங்க அப்படின்னா இவர் பண்ண எத்தனையோ நல்ல காரியங்கள் தான் இவருக்கு இன்னைக்கு இப்படி அஞ்சலி செலுத்துறாங்க.
இந்த மாதிரி ஒரு மனிதன் உலகத்துல கிடைப்பாரா? நாட்டு மக்கள் கூட அவரை புரிஞ்சுக்கல. இந்த மீம்ஸ் போட்டானுங்க படுபாவிங்க. இனிமேல் என்னடா பண்ண போறீங்க? யாரை வச்சுடா மீம்ஸ் போட போறீங்க?
அவரோட உடல்நிலை சரியில்லாத போது அவரோட பேச்சுக்களை நம்ம மீம்ஸா பயன்படுத்தின இந்த ஊடகங்களும் மக்களாகிய நாமளும் தான் அவரோட இந்த நிலைமைக்கு காரணமே. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழியே இல்லை. அவர் பண்ண எத்தனையோ நல்ல விஷயங்களை நம்ம மறந்துட்டு அவரோட சில கேளிக்கைகளை மட்டுமே நம்ம விமர்சனம் பண்ண பாத்தீங்களா, இதுதான் நம்மளோட மிகப்பெரிய தவறு. இன்னைக்கு வருந்தி எந்த பிரயோஜனமும் இல்லை.
100% எந்த சுயநலமும் இல்லாத ஒரு தெய்வங்க அவரு. அவரை பத்தி வார்த்தையாலெல்லாம் சொல்லிடவே முடியாது. நாங்க கண்ணுல பார்த்த ஒரு எம்ஜிஆரா இருக்கலாம், அதுக்கும் மேல எங்களுக்கு.
இதுவரை யாருமே ஒருத்தர் கூட விஜயகாந்த் கெட்டவரோ இல்லை எனக்கு துரோகம் பண்ணிட்டான்னு சொன்னதே கிடையாது. அவரோட கோபம் கூட நல்லதுக்காக மட்டும்தான் சொல்லி தான் நான் இதுவரை கேள்விப்பட்டிருக்கேன். இப்படி ஒரு மனிதனை நம்ம வாழ்நாள்ல இனி பார்க்கவே முடியாதுங்கும் போதுதான் ரொம்பவே கஷ்டமா இருக்கு, வருத்தமாவும் இருக்கு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
வாழும்போது மட்டும் எல்லாருக்கும் அவர் சாப்பாடு போடலைங்க, தன்னோட இறப்புல கூட எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு தான் போயிருக்காரு. கர்ணனை பத்தி நம்ம எத்தனையோ கதைகள்ல பார்த்திருப்போம், படிச்சிருப்போம், கேட்டிருப்போம். ஆனா நம்ம அவர் காலத்துல வாழ்ந்தது நமக்கு தான் பெருமை. எத்தனை படத்துல காவல் அதிகாரியா நடிச்சிருப்பாரு. இன்னைக்கு அவர்களே நேர்ல வந்து அஞ்சலி செலுத்தி அழுகுறாங்க. அஞ்சலி செலுத்துறது ஒரு மரியாதைனா தன்னோட எமோஷனலை வெளிப்படுத்துறாங்க. கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம தன்னோட எமோஷனலை வெளிப்படுத்துறாங்க. அப்போ அவரோட நடிப்பு கூட மக்களுக்காக தான் பயன்பட்டு இருக்கு.
காலையில 8 மணிக்கு நியூஸ் தெரிஞ்சதுக்கு அப்புறம் எமர்ஜென்சியா ஃப்ளைட் டிக்கெட்டை புக் பண்ணி 20,000 ரூபா செலவு பண்ணிட்டு கவுகாத்தியில இருந்து வந்த தலைவா.
தன்னோட சொந்த வேலையெல்லாம் விட்டுட்டு கேப்டன் இறந்துட்டாங்கன்னு சொல்லி வெளிநாடுகள்ல இருந்து வந்த எத்தனையோ ரசிகர்கள் இங்க இருக்காங்க. இப்படிலாம் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் நடக்கும், நடக்குமான்னு கூட தெரியல. இங்க பக்கத்துல இருந்துட்டே வரமாட்டாங்க, பாட்டு பாடி அஞ்சலி செலுத்திட்டு போயிடுறாங்க.
அவர் ஓடியாரு உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது அவர் செத்துட்டாரு, மாலை போட்டாங்கள போய் எடுத்தீங்க. உயிரோடு பாத்தியா போயிட்டாரு பாத்தியா, உங்களுக்கெல்லாம் என்ன இருக்கு?
இதை மட்டும்தான் மீடியா பண்ணலன்னு நினைச்சேன், ஆனா இதையும் பண்ணிட்டாங்க. உயிரோட இருக்கும் போதே அவர் செத்துட்டாருன்னு நியூஸ் போடுறதெல்லாம் எவ்வளவு ஒரு கேவலமான செயல். இதுக்கு மேல ஏதாவது பண்ண முடியுமா? இன்னைக்கு அவர் நல்லவர்னு சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. எந்த நியூஸ் எடுத்தாலும் அவர் நல்லவர், அவர் இது பண்ணியிருக்காரு, அது பண்ணிருக்காருன்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? உயிரோட இருக்கும்போது கைவிட்டாச்சு, இன்னைக்கு அவர் நம்மள கைவிட்டு போயிட்டார். 21 கோடி மதிப்புள்ள தன்னோட 7 ஏக்கர் நிலத்தை மக்களுக்காக தானமா வழங்கிட்டு போயிருக்காரு. இப்படி ஒரு கலியுக கர்ணனை மிஸ் பண்ணது நம்மளோட தவறு மட்டும்தான். இனி எத்தனையோ தலைவர்கள் வரலாம், எத்தனையோ நடிகர்கள் வரலாம், ஆனா விஜயகாந்த் போல இனிமேல் யாராலையும் வர முடியாது, வருவாங்கன்னு எதிர்பார்க்கவும் முடியாது.
நான் சாக போறது இவங்களுக்கு தெரிய வேண்டாம். நான் வெளிநாடு போயிட்டேன்னு சொல்லு. என்னைக்காவது நான் திரும்பி வருவேன்னு நம்பிக்கையிலாவது அவங்க இருக்கட்டும்.